ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஆமாங்க, நம்மளை சுற்றி எத்தனையோ சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது நம் மனதை பாதித்தது, நம்ம மனத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அதை நாலு பேரோட ஷேர் பண்ணிக்கிடுவோம். இதன் மூலம் கல்வியை இலவசமாக பெற்றுக்கொள்வோம். கடவுளுடைய ஆசீர்வாதங்களை இலவசமாக பெற்றுக்கொள்வோம். நம் வாழ்க்கையை நாம் செய்யும் தவறுகளை திருத்திக் கொள்வோம். இதுதான் இதனுடைய கான்செப்ட். அதாவது கேளுங்கள், கொடுங்கள், செய்யுங்கள். கேளுங்கள், கொடுங்கள், செய்யுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுனால நாம் இந்த குறைஞ்ச நாட்கள் வாழ்க்கையில் எதையோ ஒன்று இழந்துட்டு போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். நாம் எங்கே பிறக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. அப்துல் கலாம் ஐயா சொன்ன சொன்னாங்க இல்லையா, எப்படி மறிச்சோங்கிறது தான் முக்கியம். கரெக்டுங்க. நேற்று மதியான வேளையில் எங்களுடைய வீட்டுக்கு கீழே கார் ஷெட்டில் உட்காந்து ஒரு சோபா ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு அம்மா அந்த பக்கமாக கிராஸ் பண்ணாங்க. எங்கள் வீட்டில் டீப்பாய்க்கு கால் போட்டு தர முடியுமான்னு கேட்டாங்க. டீப்பா பல விதங்கள், நூற்றுக்கணக்கான மாடல். சரி, என்கிட்ட பிளாஸ்டிக் கால் இருக்குது, வேணால் போட்டு தரேன், எடுத்துகிட்டு வாங்கன்னேன். எவ்வளோ ஆகும்னாங்க. ஒரு கால் ஐம்பது ரூபா, நாலு காலுக்கு இரநூறுவா ஆகும்னேன். எதுவும் குறைக்க மாட்டிங்களா அப்படின்னாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி கேள்வி கேட்குறது வந்து இயற்கையான விஷயம். அதாவது வியாபாரியானவங்க கூட சொல்லுவாங்க, பர்ச்சேஸ் செய்ய கஸ்டமர் குறைச்சி கேட்குறது. அப்போது வியாபாரி கூட்டி சொல்லியிருந்தாருன்னா அவர் குறைக்கலாம். அவர் குறைச்சி சொல்லியிருந்தாருன்னா நானே குறைச்சி சொல்லியிருங்க, நீ என்ன குறைச்சி கேட்குறேன்னு சண்டை போட்டுற முடியாத வியாபாரமாச்சே. நான் குறைச்சி கொடுத்துடலாங்க, எங்கள் வீட்டம்மா சோறு போட மாட்டாங்களா அப்படின்னு அந்த அம்மா சிரிச்சிட்டாங்க. சரிங்க நான் தந்துடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஒரு பிளேவோட மட்டும் எடுத்துக்கிட்டு வராங்க. என்னம்மா என்ன? இல்லைங்க நான் தனியாக தான் இருக்கேன், இதுக்கு கால் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா இது மேலே நான் ரெண்டு பொருட்களை வச்சுக்கிடுவேன், இது எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்தது ஞாபகார்த்தமாக வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. சரிம்மானு என்கிட்ட நாலு கிலோ நாலு கால் இருந்து எடுத்துக்கொண்டு வந்தால், ஏங்க இது ஹைட்டு கம்மியாக இருக்குதுங்க, ஹைட்டு கம்மியாக இருக்கே, நான் பொருள் வைக்க முடியாதுன்னாங்க. இதில் பொருள் வைக்க முடியாது, ஹைட்டு வைக்கணுன்னா அதுக்கு வுட் ஒர்க்லாம் கொடுத்து பண்ணணும், செலவு ஜாஸ்தி ஆகுமேன்னேன். எவ்வளோ ஆகும்னா நான் ஒரு நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும்னேன். சரி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு எங்கள் வீட்டில் கிடந்த ஒரு என் பையன் யூஸ் பண்ணிட்டு போயிருந்த ஒரு மூணு பிளேவோட எடுத்து அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு அதை ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த அம்மா, நான் போயிட்டு வருவேண்ணே. இல்லை நீங்கள் உட்காந்து பாருங்கள், உங்களுக்கு ஹைட்டுலாம் கரெக்டானு சொன்னால் அப்புறம் நான் செய்துட்டு அப்புறம் பிடிக்கலன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னேன். சரிங்க அப்படின்னு உட்காந்துட்டு இருந்துச்சு. உடனே என் பையனுக்கு ஃபோனை பண்ணி கேட்டேன், ஏன்னா அந்த கட்டை நீ வச்சுருந்தியே அதை நான் யூஸ் பண்ணலாமான்னேன். ஆ ஆ பண்ணிக்காங்கன்ட்டாப்புல. அப்போ அந்த அம்மா கிட்ட சொன்னேன், நம்ம பிள்ளையா இருந்தாலும் நம்ம கேட்டு செய்யணும், நாளைக்கு நீங்கள் யாரை கேட்டு செய்தீங்கன்னு சண்டைக்கு வந்துடக்கூடாதுல்ல அம்மா, அதனால தான் இப்படிலாம் கேட்டு கேட்டு செய்கிறேன். இப்போ வேறு வயசாகி போச்சு, ரெண்டு பையனுங்களும் அம்மாவுக்கு சப்போர்ட் ஆகிட்டானுங்க, என் பக்கம் யாரும் இல்லை. இப்போ நான் சண்டையை போட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, என் தங்கச்சி வீட்டுக்கும் போக முடியாது, கஷ்டம்தானே அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு. உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, ஆமாங்க பிள்ளைங்கள்லாம் மோசமானதுங்க, ஒரு நேரத்தில் நான் வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேங்க அப்படிங்கும்போதே இன்னொரு அம்மா அப்படியே கிராஸ் பண்ணுது, இதோ போகுதே இது பொம்பளையா இது ராட்சசிங்க, என் லைஃப்பை கெடுக்குதுங்கன்னா அந்த அம்மாவை பற்றி பேச ஆரம்பிக்குது. ஆனால் அந்த அம்மா போகும்போது இந்த அம்மாவை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு தான் போகுது. சரி ஏதோ ஒன்று இது ஏஜ் ஆன ஒன்று அந்த ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருந்தால் அது பாட்டுக்கு அந்த அம்மா இப்படி பண்ணிச்சு அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சு ஏன் இதை கெடுக்குது அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் பேசிச்சு. அப்புறம் இன்னும் இன்னொரு அம்மாவை பற்றி அவங்கள ஏற்றாப்புல அவங்கள பற்றியும் பேச ஆரம்பிச்சுது. என்னடா இது வம்பா போச்சு, யாரை பார்த்தாலும் அக்கம் பக்கம் சண்டை போடுறாங்க. டேவிட் நீ பரவாயில்லடா, ஒரு பெரியவர் சொன்னார், நாம் நல்லா இருக்கணுன்ட்டு நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ஆசைப்படணுன்ட்டு, யாரையும் மதிப்போம் மன்னிப்போம், எல்லாத்தையோடய நட்பாக இருப்போம், ஏன் சண்டையை போட்டுக்கோன்னு சொல்லுங்கிற வார்த்தையை நான் ஃபாலோ பண்ணும்போது, கொடுங்கம்மா ஒரு கணத்தை அடித்தா மறு கணத்தை கொடுங்க, கடவுள் ஒருத்தர் இருக்கார்ல அப்படின்னு. நான் யார் தெரியுமாங்க அப்படின்னாங்க. சொல்லுங்கம்மான்னேன். நான் கார் வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்கங்க. எங்கள் வீட்டுக்கார் இப்போ தான் இறந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு. நான் ஒரு வீட்டில் சமையல் வேலை செய்கிறேன், இன்னொரு வீட்டில் பாத்திரம் கழுவுறேன், இதில் வருமானம் வருது, நான் தனியாக வாடகைக்கு இருக்கேன்னாங்க. அப்புறம் அந்த அம்மாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு ஒரே பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் இன்டீரியர் ஒர்க்கு உங்கள் ஒர்க்கு தான் பண்ணி பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரே பொண்ணை நல்லா படிக்க வச்சோம், ஆள் நல்லா ஃபேராக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை வந்துச்சு, அது கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த வீட்டில் இன்டீரியர் ஒர்க்கு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்து நல்லா வசதியாக போயிருக்கும்போது திடீர்னுட்டு ஒரு கட்டிங் மிஷின் என் வீட்டுக்கார் காலில் விழுந்து க வெட்டி அதில் ஆக்சிடெண்ட் ஆகி அவர் வேலைக்கு போக முடியாமல் படுத்த படுக்கை ஆகக்கூடிய சூழ்நிலை ஆகிட்டு, இப்போ வசதியாக இருக்கிற என் பொண்ணு என்ன பண்ணிட்டா, அம்மா அப்பாவுக்கு ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்காங்க, நான் கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்துறேன், அதாவது முதியோர் இல்லத்தில் சேர்த்துறதுன்னு சொன்னாங்களாம். இந்த அம்மாவுக்கு ஆத்திரம் வந்துடுச்சாம்.
ஒரே பொண்ணை பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்தோம். அவர் முடியாத சூழ்நிலை கொண்டு ஹாஸ்டலில் சேர்க்குறாங்கன்னா நான் சண்டையை போட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு நான் தனியாக வந்துட்டேங்க. இங்கே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வைராக்கியமாக வாழ்ந்து பார்த்தோம். அவருக்கு முடியல. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அவர் இறந்துட்டார். இறந்ததுக்கு என் பொண்ணு வந்தால் இங்கிலீஷில் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் பேசுகிறாங்க அப்படின்னாங்க. உள்ளுக்குள்ளே தான் பொண்ணு இங்கிலீஷில் பேசுகிறதுல சந்தோஷம் இருந்தாலும் இறந்த வீட்டில் வந்து இங்கிலீஷை பேசும்போது ஒரு கோபமும் இருந்திருக்கு. அப்போ நான் சொன்னேன், அம்மா இங்கிலீஷ் படிக்கணும் தானே, பேசணும் தானே காசு கட்டி படிக்க வச்சிங்க, அப்புறம் இங்கிலீஷ் பேசாமல் வேறு என்ன பாஷை பேசுவாங்க, சந்தோஷப்பட வேண்டியதானே அப்படின்னா நக்கலாம். இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காரங்களாம் நாங்கள் தெலுங்குக்காரங்க, அவங்கள்ட்ட சண்டைக்கு போயிட்டோம், அப்புறமா இருந்து சாவை எடுத்துகிட்டு மட்டும் போனாங்க, அந்த மிக்க ஃபங்க்ஷனுக்கு வரவே இல்லை அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நேற்று கூட எங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸ்ட்ரீட்டில் ஒரு நாய் கடிக்க வந்துச்சு. அதில் மூணு நாய்ங்க இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் பொட்டை நாய் எது, ஆண் நாய் எது, குட்டி போட்ட நாய்ங்கிறது எனக்கு தெரிஞ்சுது, என் பையனுக்கு தெரியல. அவர் என்கிட்ட கேட்டார், எந்த நாய் கடிக்க வந்ததுன்னு கேட்டார். நான் குட்டி போட்ட நாயின்னேன். உங்களுக்கு அறிவு இருக்காப்பா, மூணு நாயில் கருப்பு நாயா வெள்ளை நாயா இல்லை அதில் கொஞ்சம் கருப்பு கருப்புக்கு அந்த நாயான்னா? அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், பையனுக்கு குட்டி போட்ட நாய்க்கு மடுவு தொங்கும், குட்டி போடாத நாய் கருப்பு நாயாக இருந்தாலும் அது ஸ்ட்ராங்காக இருக்கும். சின்ன நாய், இன்னொரு நாய் குழந்த நாய், ஆண் நாய். ஆமாப்பா அந்த கருப்பாக இருந்த நாய் தான் சொல்லி அமைதியாகிட்டேன். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நாம் குழந்தைய இருக்கிற காலத்தில் நம்ம அம்மா அப்பா அடிச்சிருப்பாங்க, என்ன அடிச்சிருக்காங்க, சூடு வச்சுருக்காங்க. அப்புறம் சூடு வச்சவங்கள பிடிச்சி வச்சு அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. எங்கள் அம்மா என்ன நியாயத்துக்காக அடித்தது உண்டு, நியாயம் இல்லாமல் அடித்தது உண்டு. எங்கள் அப்பா மேலே இருக்க கோபத்தை என் மேலே கட்டியிருக்காரு, எங்கள் அம்மா மேலே உள்ள கோபத்தை எங்கள் அப்பா என் மேலே அடிச்சிருக்காரு. அவங்க அடித்ததெல்லாம் தப்பு தான், அதுக்காக நான் அவங்கள விட்டு ஓடியே போயிட்டேன். ஏன்னா வெளியே போனால் சோறு கிடையாது, கஷ்டப்படணுமே. அந்த சின்ன வயசில் அவங்க காலத்தை சுற்றிட்டு வந்தோம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அழுதுருப்போம், அப்புறம் காஞ்சிட்டு அங்கேயே தானே இருந்துகிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பிள்ளைங்களும் அதுங்க வளர்ந்துடுச்சுன்னா நம்ம அம்மா அப்பா மாதிரி நம்ம அவங்க செய்கிற தப்பை கண்டுக்கிடவே கூடாது. கத்திரிக்காய் எடுத்து வெண்டைக்காய்னா ஆமாங்கணும், சேருக்கு எத்தனை கால்னா ஒன்று ரெண்டு மூணுங்கணும். உலகத்தை நாம் திருத்த முடியாது, கடவுள் படைத்த உலகம். ஒவ்வொரு குழந்தைகளும் நல்லதை ஃபாலோ பண்ணி வருவாங்க, கெட்டதையும் ஃபாலோ பண்ணி வருவாங்க. அவங்க கல்ச்சுரல் அது. இதுக்குன்னு நம்ம எஜுகேஷனாக படித்து வச்சுருக்கோம், இல்லை படிப்பாக படித்து வச்சுருக்கோம். கல்விக்கு படிக்கிறோம், வாழ்க்கைக்கு என்ன படிப்பு கொடுக்குறோம், என்ன படிப்பு நடத்துகிறோம், ஒன்றுமே இல்லையே. இப்போ அப்படி தான் இருக்கும். நம்ம தான் நம்மளை மாற்றிக்கிடணுமே தவிர பிள்ளைங்களை திருத்த நம்மளால் முடியாது.
அதனால் நீங்கள் இங்கே தனியாக இருக்கிறது நல்லது இல்லைம்மா. நீங்கள் பாருங்கள், ஒரு வீட்டில் வேலை செய்கிறீங்க, அவங்க உங்களை நம்பிக்கையாயும் ஒரு அன்பாக நடத்துவாங்களா? இருக்காது. அந்த வேலையில் கொஞ்சம் சலுகை பண்ணாங்கன்னு சொல்லி அடுத்தவங்க சண்டை போடுறாங்க. இங்கே தனியாக உட்காந்துக்கிட்டு அக்கத்தில் பக்கத்தில் எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேதனையில் இருக்கிறத விட உங்கள் மகக்கிட்ட கண்டும் காணாமல் அவங்க எப்படி நேசிக்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்கிற காலத்தை வாழ்ந்துட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. ஒரு பேத்தி வேறு இருக்குங்கிறீங்க, நீங்கள் அங்கே போகிறது நல்லது அப்படின்னு. நீங்கள் சொன்னது எனக்கு என்னமோ புரியுது, கரெக்டு தான். அந்த உலகத்தை நாம் திருத்த முடியாது, நம்மளை திருத்திக்குவோம். நான் முயற்சி பண்ணுறேன். நாங்கள் வேலையும் முடிஞ்சது, போயிட்டு வந்தாங்க. ஒரு தாயின் மனசு மாறியது. அல்லேலூயா, ஆமென்.